ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னா, தமிழ்லைனை வச்சு கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாங்க, என் ஹஸ்பண்டோட ஆஃபீஸ் கேன்டீனுக்கு தான் போக போகிறோம். ஸோ வாங்க, அங்கே போயிட்டு என்னென்ன வாங்கணும்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்மளோட வீடியோ வந்து நிறைய பேருக்கு போய் சேருங்க. ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு நானும் பசங்களும் பார்த்திங்கன்னா கேன்டீனுக்கு தாங்க கிளம்பிட்டோம். அவர் வரலை, நாங்கள் நடந்தே தான் போனோம். ரொம்ப வெயில் அடித்ததால் என்னால் எந்த வீடியோவும் அப்போ எடுக்க முடியலைங்க. ஸோ இப்போ கேன்டீன் போயிட்டு நாங்கள் என்னென்ன வாங்குறோன்னு பார்க்கலாம். இப்போ எதுக்கு நாங்கள் கேன்டீன் வந்திருக்கோன்னா ஒரு முக்கியமான விஷயங்க. வீடியோ நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். இந்த வீடியோட கடைசியில் நான் கண்டிப்பாக சொல்கிறேங்க. இந்த கேன்டீன் எங்கே இருக்குன்னா என் ஹஸ்பண்டோட ஆஃபீஸ் கேன்டீன் தாங்க. என் ஹஸ்பண்டோட ஆஃபீஸு நிறையா வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அங்கே தாங்க இந்த கேன்டீனும் இருக்குது. எங்கள் வீடு பக்கம் இருக்கிறதால பார்த்திங்கன்னா நாங்கள் நடந்தே வந்துட்டோம். இப்போ எது தேவையோ அதை மட்டும்தாங்க வாங்க போகிறோம். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா கேன்டீன் ஐட்டம்லாம் வந்து அவரே வாங்கிட்டு வந்துடுவார். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்பயாவது ஒரு வாட்டி தாங்க போவோம். அதுவும் நான் பசங்களுக்காக மட்டும்தான் வந்து கேன்டீன் போவேன். ஏன்னா வந்து அவங்க வீட்லேயே இருக்கிறதுக்கு கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போனால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு இப்போ இங்கே வந்திருக்கோங்க. ஸோ வீடியோவை நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள், நாங்கள் கேன்டீனில் என்னென்ன வாங்கினோன்னு. இப்போ கேன்டீனில் வாங்குகிறோம்ல, இந்த பொருளெல்லாம் வந்து ஒரு சில பேர் என்ன தெரியுமா நினச்சிட்ருக்காங்க, ஃப்ரீயாகவே வந்து நமக்கு கிடைக்கும்னு நினச்சிட்ருக்காங்க. ஸோ தெரியாதவங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன், ஃப்ரீயாலாம் கொடுக்க மாட்டாங்க. நம்ம வெளியில் ஒரு பொருள் வாங்குகிறோன்னா அதோட ரேட்டை விட பார்த்திங்கன்னா ஒரு பத்து ரூபாய்க்குள்ளே கம்மியாக இருக்குங்க. ஒரு ஒரு பொருளை ரேட்டை பொறுத்து தாங்க ரேட்டும் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ இது வந்து நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு சில பேர் வந்து ஃப்ரீயாகவே வந்து கிடைக்கும்னு நினச்சிட்ருக்காங்க. அப்படிலாம் இல்லைங்க, இதுதாங்க. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா பே பண்ணிட்டு தான் நம்ம வாங்க முடியும். ஸோ வீடியோ நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். இந்த விஷயம் நான் எதுக்கு சொன்னேன்னா, என்கிட்டயே வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால தாங்க நான் இந்த வீடியோவில் சொன்னேன். ஸோ நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் கூட இருக்குது. மோஸ்ட்லி எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாமல் கூட இருக்குது. ஏதோ ஃப்ரீயாக வந்து கிடைக்கும் கேன்டீன் சாமானா அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. ஸோ அப்படிலாம் இல்லைங்க, நாங்கள் காசு கொடுத்து தான் வாங்கிட்டு வரோம். என்னென்னா நான் சொன்ன மாதிரி நம்ம நார்மலாக ஒரு கடையில் வாங்குகிற ரேட்டை விட பார்த்திங்கன்னா ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் கம்மியாக இருக்குங்க. அவ்வளோதாங்க டிஃப்ரெண்ட்டு. ஸோ இப்போ நாங்கள் கேன்டீன் சாமான்லாம் என்னென்ன வாங்குகிறோன்னு வீடியோவை நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பொருள், ஒரு சோப்பு வாங்கினோன்னா பார்த்திங்கன்னா அது ஒரு இருபது ரூபா இருந்துச்சுன்னா கேன்டீனில் வந்து ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு கிடைக்குங்க. ஸோ அவ்வளோதாங்க டிஃப்ரெண்ட்டே. ஸோ இதை நான் தெளிவாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டோங்க. இப்போ பில் பண்ணி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து செக் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த வீடியோ தாங்க நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
நெக்ஸ்ட்டு இது ஆஃபீஸ்க்குள்ளேயே தாங்க. என் ஹஸ்பண்டுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப வெயிலாக இருந்ததால் அவரே கூட்டிகிட்டு போய் வீட்டில் விடுறேன்னு சொன்னாருங்க. ஸோ அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அங்கே நிற்கும் போது எடுத்த வீடியோ தான் இது. நெக்ஸ்ட்டு வீட்டுக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. வாங்கி வச்ச பன்னீர் அப்படியே இருந்துச்சுங்க. ஸோ அதை தான் வந்து கிரேவி மாதிரி செய்ய போகிறேன். என்னென்னா அன்றைக்கி என் ஹஸ்பண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃப் டே தான் ஆஃபீஸு. பன்னீர் செஞ்சிட சொல்லிட்டாரு. அவர் ஆஃபீஸ்லேருந்து வரும்போது பட்டர் நான் வாங்கிட்டு வரேன்னு சொன்னாருங்க. ஸோ பட்டர் நான் வந்து தனுக்கு ரொம்பவே பிடிக்கும். பன்னீர் கிரேவி வந்து ரித்திக்கு ரொம்பவே பிடிக்குங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பட்டர் நானும் பன்னீர் கிரேவியும் தாங்க சாப்பிட்டோம். வீடியோ ஸ்டார்டிங்லேயே நான் வந்து எதுக்காக கேன்டீன் போகிறோன்னு நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேங்க. எங்களோட ஊருக்கு தாங்க போக போகிறோம், தமிழ்நாட்டுக்கு தாங்க. அதுக்காக தான் பார்த்திங்கன்னா கேன்டீன்லேருந்து கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்கிறதுக்கு போயிருந்தோங்க. நம்மளோட சேனலோட நேம் வந்து சேஞ்ச் பண்ணியாச்சுங்க. ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேரும் என்கிட்ட கேட்டாங்க எதுக்காக நீங்கள் சேஞ்ச் பண்ணீங்கன்னு. ஸோ அதோட ரீசன் வந்து கண்டிப்பாக நான் சொல்கிறேங்க. அது ஒரு முக்கியமான ரீசனு. ஸோ வீடியோவை நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். ஆனால் என்னால் இந்த வீடியோவில் சொல்ல முடியல, நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேங்க. ஏன்னா வந்து அது ஒரு முக்கியமான ரீசனு. ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு கண்டினியூவாக வருங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அவரும் ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டாருங்க. பட்டர் நான் வாங்கிட்டு வந்துட்டாரு. ஸோ இப்போ அவ்வளோதாங்க. பன்னீர் கிரேவியும் ரெடி ஆகிடுச்சி. இப்போ நாங்கள் சாப்பிட தான் போகிறோம். இங்கே ஹைதராபாத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லா ஃபுட் ஐட்டமும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. வெஜிடேரியனோ இல்லை நான் வெஜிடேரியனோ ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஹைதராபாத்தில் ரொம்பவே நல்லா இருக்குங்க. யாரெல்லாம் ஹைதராபாத் ஃபுட்டை டேஸ்ட் பண்ணியிருக்கீங்கன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இங்கே ஹைதராபாத்தில் நிறையா ஃபுட் ஐட்டம் டேஸ்ட் பண்ணியிருக்கோங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குங்க. இந்த பன்னீர் கிரேவியும் வந்து நான் இங்கே வந்து தாங்க கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஹைதராபாத் தம் பிரியாணியும் பார்த்திங்கன்னா இங்கே வந்து தாங்க கற்றுக்கிட்டேன். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.